ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் காணும்படியாய் கர்த்தர் கொடுத்த மகா கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். Jesus is my strength YouTube channel மூலியமாக உங்கள் யாவரையும் பார்ப்பதிலே மிக பேரானந்தம். இந்த நாளிலும் ஆஹ் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் இப்பொழுது நாங்கள் தியானிக்க போகிறோம். இன்றைக்கும் நீதிமொழிகளின் புஸ்தகங்கள் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. ஆம் பிரியமானவர்களே, நாம் பேசுகிற வார்த்தைகளிலே ஓ அதிலே பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் என்ன பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்று தெரியாமலேயே அநேகரிடத்திலே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் குழு குழுவாக கூடி தெருக்களிலும் வீடுகளிலும் தாங்கள் தாங்கள் செய்கின்ற காரியங்கள், தாங்கள் பேசி முடித்த காரியங்கள் எல்லாவற்றையும் ரோடுகளிலே, அங்கே சந்துகளிலே, ஒவ்வொரு இடத்திலும் நின்று கொண்டு பெண்கள் பெண்கள் பெண்களும் சரி ஆண்களும் சரி இரு பாலரும் என்ன செய்கிறார்கள், இருவருமே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏ எப்படி என்று சொன்னால், நாம் ஒரு இடத்துல நாம் பேசுகிறோம், என்ன வார்த்தையை பேச வேண்டுமோ அதை மாத்திரம்தான் நாம் பேச வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லாத வார்த்தைகள் கான்வர்சேஷன் தேவையில்லாத கான்வர்சேஷன் வரும் பொழுது அந்த இடத்திலே அந்த சொற்கள் மிகுதியாகும் பொழுது அதிலே பாவம் வருகிறது என்று வேதம் சொல்கிறது. சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது. ஆம், இன்றைக்கு அஹ் நல்லா பேசிட்டே இருக்கிறாங்க, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இப்படி ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துடுச்சுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே நான் பாக்குற எல்லா இடத்துலயுமே இதான் நடக்குது பிரியமானவர்களே. ஒரு கடைகள் ஆனாலும் சரி, இல்ல ஒரு ஹோட்டல் ஆனாலும் சரி, எல்லா இடத்துலயும் நல்லா பேசிட்டு தான் இருப்பாங்க. திடீர்னு அவங்க ஒண்ணு சொல்ல இவங்க ஒண்ணு சொல்ல சொல்லி இரு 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 பேருக்குமே சண்டை வந்து அங்க அந்த இடத்துலயே பெரிய கலாட்டா நடக்கிறது நான் பாக்குறோம். இதற்கு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா சொற்களின் மிகுதி. இதுதான். நாம் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்ற அந்த புத்தி நமக்கு இருக்குமானால் நாம் ஒரு நாளும் தேவையில்லாத வார்த்தைகளை நாம் பேச மாட்டோம். அல்லேலூயா. ஒரு ஒரு இடத்துல நாம் ஒரு காரியங்களை குறித்து நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் நாம் என்ன பேசுகிறோம், என்ன பேச வேண்டும் என்பதை நாம் கர்த்தரிடத்திலே, உண்மையாகவே ஒரு தேவ பிள்ளை வசனத்தை வாசிக்கிற யாரானாலுமே நாம் என்ன பேச வேண்டும், ஏது பேச வேண்டும் என்று கர்த்தர் நம்மை போதித்து நடத்துகிறவராய் இருக்கிறார். இதுவே நான் இதே ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆனாலும் சரி, ஒரு சிலர் தே அவங்களே அறியாமல் அவங்களே அறி அறியாமல் சில நேரத்திலே வார்த்தைகளை பேசுகிறது உண்டு. இந்த சிஸ்டர் இந்த மாதிரி பேசிட்டாங்க, அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்களே, இவ்வளவு நாள் நல்லா பேசுறேன் திடீர்னு இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நாம தேவையில்லாத வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது பிரியமானவர்களே. நீங்கள் பேசுகிற வார்த்தையிலே கர்த்தர் இருக்கிறாரா, தேவனுடைய வார்த்தை இருக்கிறதா? நீங்கள் மற்ற மற்றவர்களிடத்துல பேசும் பொழுது அவர்களிடத்திலே அந்த அந்த வார்த்தை நீங்க எப்படி பேசுகிறீங்க, அதுல வந்து தேவனுடைய வல்லமையான வார்த்தைகள் இருக்கிறதா என்று நாம் சற்று நிதானித்து நாம் பேச வேண்டும் பிரியமானவர்களே. நம்மளுடைய வார்த்தை ஒரு நாளும் எந்த ஒரு மனிதரையும் மாற்ற முடியாது. தேவனுடைய வார்த்தை மட்டுமே ஒரு மனுஷனை மாற்று மாற்றக்கூடிய வல்லது. சரிங்களா? அதனால நம்ம பேசுற பேச்சுக்கள் எல்லாமே கிருபை நிறைந்த வார்த்தைகளா இருக்குமானால் உண்மையாகவே கர்த்தர் மகிமைப்படுவார். அல்லேலூயா. ஏன்னா இயேசு கிறிஸ்து நாம் பார்க்கிறோம், தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத் என்னும் ஊரிலே அவர் என்ன செய்கிறாரா, ஒரு ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து ஓய்வு நாளிலே தேவனோட வார்த்தையை எடுத்து அவர் பிரசங்கிக்கிறார் அந்த இடத்துல. அப்பொழுது அங்க என்ன நடக்கிறது பாருங்கள். லூக்கா நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல பாருங்க. எல்லோரும் அவரு எல்லோரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வா வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு. அப்போ இயேசு கிறிஸ்துவோட வாயில எப்படிப்பட்ட வார்த்தை வந்ததாம்? தேவையில்லாத வார்த்தைகள் அல்ல, கிருபை நிறைந்த வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வந்தது என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய வாயிலும் என்னுடைய வாயிலும் அந்த கிருபை நிறைந்த வார்த்தைகள் இருக்குமானால் உண்மையாகவே நம் இயேசு கிறிஸ்து நம்மை நம் மீது மிகவும் மிகவும் அவர் வந்து க கூர்ந்து கவனிப்பார். ஓ, என் பிள்ளை வந்து ஆஹ் ஏதோ ஏனோ தானோ என்று பேசாமல் ஆஹ் இதுல கிருபை நிறைந்த வார்த்தைகளை பேசுவதை கர்த்தர் கண்டு மகிழ்வார். பிரியமானவர்களே, நாம் சொற்களை, நாம் பேசுகிற வார்த்தைகள் என்ன, நாம் எப்படி பேச வேண்டும், ஏது பேச வேண்டும் என்பதை நாம் ஆஹ் என்ன சொல்றது, நான் நம்மளுடைய சுய அறிவுல நம்ம அதை பேச முடியாது. உண்மையாகவே வேத வசனத்தை நாம் நன்றாய் வாசித்து நாம் அதை தியானிக்கும் பொழுது தேவ ஆவியானவர் நம்மை உணர்த்துவார். பிரியமானவர்களே, ஆம், உணர்த்தி நாம் என்ன பேச வேண்டும். நாம் புத்தியீனமா நான் பேசிவிட்டேன்னு சிலர் சொல்லுவாங்க, நான் சில புத்தி இல்லாம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அல்ல, நாம் என்ன பேச வேண்டும், ஞானமாய் பேச வேண்டும். அதுதான் அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நாமளும் ஒரு ஒரு இடத்துல பேசுவோம்னால் நாம் கிருபை நிறைந்த வார்த்தைகள் உள்ள வார்த்தைகளே நாம் பேச வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டோட வார்த்தையை நாம் எடுத்து மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும். கொஞ்ச நேரம் நம்ம நம்ம வந்து ஒருத்தங்க கிட்ட பேசும் போதே நமக்கே ஆண்டவர் நமக்கு இருதயத்துல பேசுவார். ஓ, நீ ரொம்ப அதிகமா பேசுற, நீ நிறுத்து அப்படின்னு கர்த்தர் நமக்கு உணர்த்துவார். எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கீங்க? நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லுங்க. உண்மையாகவே தேவ கிருபையில இதோ பேசிக்கொண்டு இருக்கிற நானும் ஆஹ் சில நேரங்களிலே மற்றவரிடத்துல பேசும் பொழுது ஆஹ் எனக்கே தெரியும், கொஞ்ச நேரம் பேசும்பொழுது ஓ ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் ரொம்ப ஓவரா பேசுற மாதிரி இருக்கு. சோ ஆவியானவர் என்ன சொல்லுவா சொல்லுவா தெரியுமா, நிறுத்து அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நீங்கள் அப்படியே நீங்கள் பேசிக்கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த வசனம் உங்களுக்கு நிறைவேறும். பிரியமானவர்களே, இது சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. அப்போ நாம் ஏதோ ஒன்று ஏடாகுடமாய் ஒன்று பேசுவோம், தேவையில்லாத, நீ என்ன அப்படி பேசுறிய, நீ என்ன அப்படி பேசுறேன்னு சொல்லி இருவருக்குமே ஒரு மனஸ்தாபங்கள், சண்டைகள் என்று சொல்லக்கூடிய அளவில அந்த வார்த்தைகள் அப்படியாய் போகும். அதனால் நாம் ஒரு நாம் ஒரு ஒரு இடத்துல பேசுவோம் என்று சொன்னால் நாம் கவனித்து நிதானித்து நாம் இந்த வார்த்தையை பேசினால் அவர்கள் இருதயம் ஆஹ் என்ன சொல்றது, ம மனவேதனைப்படுமா இல்ல துக்கப்படுமா, நம் வார்த்தைகள் பேசுறது சரிதானா என்பதை நாம் யோசித்து பேசுவோமானால் அதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. ஹல்லேலூயா. அதனால் சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமற் போகாது. புத்திமான் என்ன செய்கிறான் பாருங்க, புத்திமான் என்ன போட்டிருப்பாங்க? தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். யார் யார் புத்திமான்? தன் உதடுகளை அடக்குகிறவன். அப்படின்றால் என்ன? தன் வாயில வர வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள் நாம் பேசக்கூடாது. என்ன வார்த்தைகள் மட்டும் பேச வேண்டுமோ அதை மட்டுமே நாம் பேச வேண்டும் என்று அவனுக்குள் நிதானிக்கிற ஒரு ஒரு காரியம். தன் உதடுகளை பாத்தீங்களா, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். தேவையில்லாத தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக்கொண்டு, புத்தியீனமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு இல்லாமல் அந்த புத்திமான் என்ன செய்வானாம்? ஆஹ் தன் வார்த்தைகளை அடக்குகிறான். ஹல்லேலூயா. எந்த இடத்துல பேச வேண்டுமோ அந்த இடத்துல பேச, எந்த இடத்துல நாம் வந்து பேசக்கூடாதோ அந்த இடத்துல தன் வாயை அவன் அடக்கி கொள்கிறான். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் உண்மையாகவே ஒரு புத்திமான்களா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்களும் இது போல ஆஹ் என்ன சொல்றது, கடந்த காலத்துல நீங்கள் ஒருவேளை இப்படி பேசியிருக்கலாம், அதுலயே வந்து ஒரு சில சண்டைகள் வந்திருக்கலாம் இல்லையா? அப்போ ஐயோ நாம அந்த மாதிரி பேசிட்டோமே, உடனே பேசிட்டு டக்குன்னு வந்திருக்கலாம், இல்லைன்னா அந்த சண்டை வந்திருக்காதே அப்படின்னு நீங்க நினைச்சதுண்டா? ஆமா, கண்டிப்பா இந்த அனுபவத்தை கண்டிப்பா நீங்க கண்டிப்பா எல்லாருமே பெற்று இருப்பீங்க நான் நம்புறேன். ஏன்னா நம்ம வந்து வேதத்தை தெரியாத போது, ரட்சிக்கப்படாத போது இருந்தப்ப நம்ம இந்த மாதிரியான தப்பெல்லாம் நம்ம நிறைய பண்ணியிருப்போம். கர்த்தருக்குள்ள இருக்கும் போதே சில நேரத்துல இந்த தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்மை சுதாரித்துக் கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவிக்குள் நம்மை சுதாரித்துக் கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு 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 இடத்துல நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் பேசுகிற வார்த்தை என்னவோ அதை சரியாய் பேச வேண்டும். நீங்க ஒருத்தங்கிட்ட நீங்க கான்வர்சேஷன் நீங்க ஃபோன் பண்றீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஓகே, அஹ் அப்புறம் உங்களுடைய வீட்டின் காரியங்கள் எப்படி இருக்கிறது, சரி ஓகே, நம்ம ஜெபிக்கலாம், சரி ஓகே, இதுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன், ஓகே சகோதரி அப்படி என்று சொல்லிவிட்டு மற்ற காரியங்களை விசாரித்து விட்டு நாம் பேச்சை நிறுத்தி கொள்ள வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம பேசுவோம் என்று சொன்னால் அவர்கள் ஒரு வார்த்தை, இவர்கள் ஒரு வார்த்தை என்று தேவையில்லாத வார்த்தைகள் அந்த இடத்துல வரும். அதனால் நாம் பேசுகிற வார்த்தை சுருக்கமாக இருக்க வேண்டும்.